Shivani Bhakti channel. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவானி. இன்று செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை, புரட்டாசி மாதம் 6ஆம் நாள். இன்றைய விசேஷம் நவராத்திரி ஆரம்பம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. நல்ல நேரம் மாலை 4:45 முதல் 5:45 வரை. நட்சத்திரம் உத்திரம் மதியம் 12:25 வரை. அஸ்தம் மதியம் 12:26 முதல். திதி அமாவாசை காலை 1:42 வரை. பிரதமை காலை 1:43 முதல். ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் மதியம் 12:25 வரை. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் மதியம் 12:26 முதல். இன்றைய நாள் உங்களுக்கு இனிதாக அமையட்டும். இதுபோல் தினசரி உங்கள் ராசி பலனை கேட்பதற்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்கள் சிவானி.